வணக்கம். முதல் தடவையாக சைனாவிலிருந்து இலங்கைக்கு இறக்குமதியாகி அதுவும் யாழ்ப்பாணத்துக்கு மலிவு விலையில் ஆட்டோக்கள் விற்பனைக்காக வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும், இப்போ விதம் விதமான ஆட்டோக்கள் விற்பனைக்காக வருது. அதாவது இந்த ஆட்டோக்கள் எல்லாம் நவீன தொழில்நுட்பங்களில் ஒரு எலக்ட்ரிக் ஆட்டோக்கள்லாம் வெறும் 7 லட்சம் ரூபாய்க்கு விற்பனைக்காக வந்திருக்கு. பல கலர்களில் அழகான தோற்றங்களில் வந்திருக்கு, பார்க்கவே உங்களுக்கு தெரியும். இந்த கம்பெனி வந்து சைனாவில் பிரபல்யமான டிஎம்ஆர் எலக்ட்ரிக் கம்பெனி தான் உங்களுக்கு தெரியும். இப்போ கூடுதலாக எல்லா இடமும் எலக்ட்ரிக் தான் கூட விற்பனையாகி கொண்டிருக்கு. அதே மாதிரி இது வந்து யாழ்ப்பாணத்தில் தற்சமயம் விற்பனைக்காக வந்திருக்கு. உள்பக்கங்களையும் பார்ப்போம். பாருங்க, உள்ளுக்கு சீட் அமைப்புகளும் நார்மலாக பின்னுக்கு ஒரு ரெண்டு பேர் இருக்கக்கூடியதாக இருக்குது. அதை விட முன்னுக்கு டிரைவரோட நல்ல அழகான தோட்டத்தில் அதை விட ஒரு சேஃப்டியாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. முன்னுக்கு சீட்டுக்கு ரெண்டு கைப்பிடி வந்து ரெண்டு பக்கம் ஒரு சேஃப்டியான முறையில் முன் சீட்டுகளும் பின்னுக்கு நல்ல ஒரு அழகான தோட்டங்கள்லாம் வந்திருக்கு. அதை விட உள்ள அமைப்புகளை பார்க்க தெரியும். அதை விட ரெண்டு டேஷ்போர்ட் வருது ரெண்டு பக்கம். அதை விட பாக்ஸ் ரேடியோ எல்லாம் வருது. அதாவது குறைந்த விலையில் அது நவீன தொழில்நுட்பங்களோட வருது. அதை விட பின்னுக்கும் உங்களுக்கு தெரியும் ஒரு நல்ல ரூம் ஒன்று இருக்குது. நல்ல ஒரு சாமான் வைக்கக்கூடிய மாதிரி பின் சீட்டுக்குள்ளேயே இருக்குது. பெரிய இட வசதி கொண்டது. அதை விட பேட்டரி ரெண்டு பேட்டரி வருது. ஒருக்கா சார்ஜ் போட்டால் உங்களுக்கு 80 கிலோமீட்டர் ஓடக்கூடியதாக இருக்கும். அதை விட நல்ல ஒரு வசதியான அமைப்பில் வந்திருக்கு பாருங்கள். ரேடியோக்கள், டேஷ்போர்ட்டுகள் ஒரு நார்மலான ஒரு ஆட்டோவை விட ஒரு கார் மாதிரி ஒரு தோட்டத்தில் வந்திருக்கு. அது மலிவு விலையில். கூடுதலாக இந்த ஆட்டோ வந்து ஒரு குடும்பமே பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் இப்போ வர்ற ஆட்டோக்களை பார்க்கவே தெரியும், நல்ல ஒரு அழகான தோட்டங்களில் வருது பாருங்க. பின் நார்மல் ஆட்டோன்ற டயர்கள்லாம் அதை விட எலக்ட்ரிக் பிரேக், ஹேண்ட் பிரேக் வருது. அதை விட டிஸ்பிளே வந்து வருது. இது வந்து நார்மலாக பாருங்க, உள் முன் எல்இடி பாருங்க, முன்னுக்கு ஹெட் லைட் நல்ல ஒரு அழகான தோட்டத்தில் வந்திருக்கு. அதை விட டிஎம்ஆர், அதை விட இந்த இதில் வந்து பார்க்கிங்கில் நிற்க, அதை விட அந்த கியரில் போகிறது இது வந்து டிஸ்பிளேயில் பார்த்துக்கொள்ளலாம். எவ்வளவு சார்ஜ் நிற்கு, இந்த சார்ஜுக்கு எவ்வளோ ஓடுமென்றதையும் பார்த்துக்கொள்ளலாம். நார்மலாக ஒரு எலக்ட்ரிக் ஆட்டோவுக்கு வர மாதிரியே வருது. இது வந்து ரிவேர்ஸ் வருது. அதை விட ஓடுறதுக்கு ஏற்றபடி வருது. ஓடுறது ரன்னிங் ரிவர்ஸ் ரெண்டு கியரும் வருகுது.
பின் அழகான தோற்றங்களை பாருங்கள் எப்படி இருக்குன்றதை. அதை விட இந்த ஆட்டோ வந்து எல்லாரும் ஓடக்கூடிய மாதிரி இருக்குது. வயதானவர்களில் இருந்து எல்லாரும் ஓடலாம். ஒரு 3 பேர் பயணம் செய்யலாம். பெரிய ஆட்கள், சின்ன ஆட்கள் என்றால் 4 பேர் டிரைவரோட போகலாம். சின்ன ஆட்கள் என்றால் பின்னுக்கு 3 பேர் இருக்கலாம். பெரிய ஆட்கள் என்றால் பின்னுக்கு 2 பேர், முன்னுக்கு ஒரு ஆள் தான் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதை விட அழகான தோற்றம் அதுதான் எனக்கு இந்த ஆட்டோவில் பிடிச்சிருக்கு. நல்ல ஒரு அழகான தோற்றத்தில் இருக்குது. அதை விட இந்த மழை சீட்டெல்லாம் அடித்தபடியே வருது. கூடுதலாக வர்ற ஆட்டோக்களுக்கு நாங்கள்லாம் அடிக்க வேண்டி வரும். இது வந்து அடித்தபடியே வருது. அழகான இது ஒரு இந்த ஆட்டோக்களுக்கு வந்து லீசிங் எடுக்கல, அது ரெடி காசு தான். ஃபுல் பேமெண்ட்டு 7 லட்சம் ரூபா தான். முழுமையான விலையே 7 லட்சம் ரூபான்னு உங்களுக்கு தெரியும். 7 லட்சம் ரூபாய்க்கு இப்போ போகிற மோட்டர் சைக்கிள்களை விட விலை கூட. இது வந்து நீங்கள் நேரடியாக புக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து யாழ்ப்பாணம் சுன்னாகத்திலான் விற்பனைக்காக வந்திருக்கு. இங்கே வந்து கூடுதலான புதிய ஆட்டோக்கள், மலிவு விலை ஆட்டோக்கள், எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிளை நான் எல்லாத்தையும் விவரமாக காட்டுறேன். இது வந்து யாழ்ப்பாணம் தியாரா மோட்டார்ஸ் சுன்னாகத்திலான் இருக்கு இந்த கடை. இந்த ஃபோன் நம்பருக்கு எடுத்து நீங்கள் இந்த ஆட்டோக்களை புக் பண்ணி கொள்ளலாம். இவேண்ட நம்பர் 071 46 20 974. அடுத்தது 076 043 0 618. இது வேண்ட கடை நம்பர். நீங்கள் மேலதிக தகவலை இந்த ஓனரோடு எடுத்து கதைச்சு கொள்ளலாம். தியாரா மோட்டார் சொன்னாங்க 077 46 20 974. இந்த நம்பருக்கு எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. என்ன பொறுத்தவரையில் 7 லட்சம் ரூபாய்க்கு நல்ல அழகான நல்ல வசதியான நவீன ஆட்டோக்கள் தான் சொல்லக்கூடியதாக இருக்குது. அதை விட இங்கே வந்து டிஎம்ஆரில் கூடுதலாக எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள்களும் விற்பனைக்காக வந்திருக்கு. எல்லாம் குறைஞ்ச விலை மோட்டார் சைக்கிள்கள், எல்லாம் எலக்ட்ரிக். அழகான தோட்டங்களில் பல வடிவங்களில் இருக்குது பாருங்க. பழைய ஸ்கூட்டர் வெஸ்பாக்கள் மாதிரி அழகான தோட்டத்தில் வந்திருக்கு. இதெல்லாம் எலக்ட்ரிக். இதெல்லாம் என்ன விலை இந்த சைக்கிள்களுக்கு போட்டிருக்குன்னு சொன்னால் 3,99,500, 4 லட்சம் ரூபா. 3,99,500 ரூபா. பாருங்க, பார்க்கவே ஒரு அழகான தோட்டத்தில் இருக்குது. முன்னுக்கு ஒரு பேக் வருது, இந்த முன்னுக்கும் வருது பின்னுக்கும் வருது. 4 லட்சம் ரூபாய்க்கு பார்க்கவே நல்ல ஒரு அழகான தோட்டமாக இருக்குது. லுக்கிங் குட் பாருங்க. கூடுதலாக இந்த கம்பெனி, இந்த இப்போ சைனா இந்த கம்பெனிகள்லாம் கூட எலக்ட்ரிக் வாகனங்களில் முதல் இடத்துல இருக்குது. உங்களுக்கு தெரியும், பிஒய்டி கார்களில் இருந்து கூடுதலாக எலக்ட்ரிக்கில் சைனா முன்னுக்கு நிற்குது இப்போ. அதை விட உங்களுக்கு பார்க்கவே தெரியும், இங்கே நல்ல ஒரு சேஃப்டி இது பவர்கள் பூட்டினபடியே ஸ்கூட்டர்கள் வந்திருக்கு. அதை விட எலக்ட்ரிக் கூடுதலாக உள்ளுக்கு பின் பாக்ஸ்கள் எல்லாம் வச்சு இனி வரும் காலங்களில் கொஞ்சம் விலைகள் குறையக்கூடும். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இப்போ வர்ற விலைகளை இப்போ சைனான்ற கனகன கம்பெனிகள் அறிமுகமாகி கொண்டிருக்கு. குறைஞ்ச விலையெல்லாம் இங்கே வந்திருக்கு. அதாவது எலக்ட்ரிக் வாகனங்கள் உங்களுக்கு பார்க்க தெரியும். இந்த ஆட்டோ, இந்த சைக்கிள் எல்லாம் ஒரே கம்பெனி டிஎம்ஆர். அழகான ஆட்டோக்கள். இந்த ஆட்டோக்களுக்கெல்லாம் லைசன்ஸ் தேவை உங்களுக்கு. ஆனால் இலகுவானது, செலவு குறைஞ்சது. உங்களுக்கு ஒருக்கா சார்ஜ் போட்டால் 80 கிலோமீட்டர் ஓடக்கூடிய இருக்கும். ஒருக்கா சார்ஜ் போட்டால் 2 யூனிட் தான் பிடிக்கும். 90 ரூபாயோட ஒரு 80 கிலோமீட்டர் ஓடலாம். இந்த ஆட்டோக்கள், இந்த மோட்டர் சைக்கிள்களுக்கு உங்களுக்கு வேணுமென்று சொன்னால் நான் டிஸ்பிளேயில் போட்ட நம்பருக்கு எடுத்து மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. இன்னும் கூடுதலான வாகனங்கள் இருக்குது, அதை பற்றியும் பார்ப்போம். பாருங்க, இது இன்னும் உண்டு இலகுவானது. பாருங்க, ஒரு கொஞ்சம் 2,80,000 ரூபாய்க்கு பாருங்க எப்படி நிற்கின்ற சைக்கிள். இதெல்லாம் இப்போ தச்சம் இறக்குமதி, தச்சமே முதல் முதலாக இலங்கைக்கு இறக்குமதியாகி இந்த டிஎம்ஆர் கம்பெனி தான் சைனான்ற இந்த ஆட்டோக்கள் எல்லாம். அதுக்காக இப்போ கூடுதலான கன பேர் கூட கொடுத்து ஆட்டோக்கள் எடுத்திருப்பீர்கள், சைக்கிள்கள் எடுத்திருப்பீர்கள். இனி வரும் காலங்களில் உங்களுக்கு தெரியுது என்னென்ன மாடல்களில் இப்படி இறங்குது சைக்கிள்கள், ஆட்டோக்கள்ன்றதை. இவ்வளோத்துக்கு நவீன தொழில்நுட்பங்களோட வந்து கொண்டிருக்கு. இங்கே வந்து கூடுதலான கார்கள் நிற்கு, நல்ல நிலையில் உள்ள புதிய கார்கள் நிற்கு. அதை விட பிவி நம்பரு கேஷ் வேனுகள்லேருந்து செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள் உங்களுக்கு பார்க்கவே தெரியும். நல்ல லான்சர் கார் எல்லாம் நிற்கு. இந்த காருக்கு என்ன விலை போட்டிருக்கேன்? 25 லட்சம் போட்டிருக்கேன். 85ஆம் ஆண்டு, பெட்ரோல், ஜப்பான் ஒரிஜினல். ஒவ்வொரு ஒரு விலையெல்லாம் கார்கள் நிற்கு. இது ஒரு டாட்டா ஒன்று நிற்கு. இது 23,50,000 ரூபா போட்டிருக்கணும். விலைகள் கொஞ்சம் ஓரளவு பரவாயில்லை, நார்மலான நல்ல ரேட்டுகள்லாம் இருக்குது. அதை விட 17,25,000 ரூபாய்க்கு ஒரு மாருதி ஒன்று நிற்கு. இன்னும் கூடுதலான வாகனங்கள் நிற்கு. எல்லாம் 20 லட்சம், 22,90,000 ரூபாய்க்கு ஒரு மாருதி ஒன்று நிற்கு. அதை விட இன்னும் கூடுதலான கார்கள் நிற்கு. ஜீப் எல்லாம் நிற்கு. இது ஒரு 18 டேஸ் ஒன்று நிற்கு. அதை விட இங்கே உள்ள மோட்டார் சைக்கிள்கள், இங்கே உள்ள கார்கள் எல்லாம் நல்ல நிலையில் உள்ள நல்ல கண்டிஷனான வாகனங்கள்லாம் நிற்கு. அதை விட இப்போ இறக்குமதியாகி ஆட்டோக்கள் மலிவு விலையில். இந்த ஆட்டோக்கள், இங்கே நிற்கிற வாகனங்கள் பற்றிய மேலதிக தகவலுக்கு ஓனர்ட்ட நம்பருக்கு அடுத்து மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.